இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல பழைய பாடல் உண்டு, ஒண்ணுமே புரியல உலகத்துல என்னமோ நடக்குது மர்மமா இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பாட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு அப்படி பொருந்தது. ஏன்னா இரண்டு நிர்வாகங்கள் வந்து மாறி மாறி ஆட்சி செஞ்சாங்க. கடைசியா ஆட்சியில் இருந்த நிர்வாகமும் உங்க வீட்டுக்கு போயாச்சு. புதிதாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயா தலைமையில ஒரு நிர்வாகம் அங்கே நடந்துட்டு இருக்குது. அமைதியாக தான் போயிட்டு இருக்குது. ஆனாலும் பல சிக்கல்களும் பல விஷயங்கள் வந்து இப்பவும் விவாதிக்கப்பட்டு தான் வருகிறது. நீதிபதி ஐயா அவர்களும் அப்படி அப்படி சமாளிச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இது எத்தனை நாளைக்கு இப்படி போக போகுது அப்படிங்கிறது தெரியல. நானும் முதலே சொல்லிட்டேன், இதற்கு ஒரே தீர்வு வந்து பாத்தீங்கன்னா கூடிய விரைவில் தேர்தலை நடத்தி ஒரு நல்ல நிர்வாகத்திடம் பொறுப்பை கொடுத்துட்டு முதலால நான் தான் சொன்னேன் அதை. ஸோ இப்பவும் என்ன பண்றேன் அதான் சொல்றேன்னா, இருந்தாலும் ஐயா வந்து என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட கொடுக்குற பெட்டிஷனை பரிசீலனை பண்ணி என்ன பண்றாங்க, அவ்வப்போது சில நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த முப்பது ஆயர்களை குறித்தும் நம்ம நம்ம பேசணும். யார் யாரும் எங்கெல்லாமோ என்ன பண்ணாங்க போனாங்க. ஆனாலும் நீதிபதி அவர்கள் வந்து தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அதை கண்டு காணாம விடுற மாதிரி கேள்விப்படுறேன். எனக்கு வந்து அதிகாரப்பூர்வமா தெரியாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா உலக மனிதர்களுக்கு வந்து தப்பலாம், ஆனால் கர்த்தர் வந்து பரம நியாயாதிபதி, ஊழியம் என்பது கர்த்தருடையது. அதுல வந்து பாத்தீங்கன்னா விளையாடினாங்கன்னா நிச்சயமா அவர்களுக்கு இன்றைக்கு வந்து நல்லா இருக்கலாம், ஆனா வந்து என்ன பண்ண முடியாது, வாழ்க்கை முழுவதும் வந்து தொடராது, நிச்சயமாக அனுமதிக்க மாட்டார். ஒரு வசனம் இருக்கு பைபிள்ல, அதாவது இந்த நெல்லோட சேர்ந்து என்ன பண்ணும், அந்த களைகளும் வளரட்டும், அறுப்பு நாள் வரும்போது என்ன பண்ணும், எல்லாத்தையும் போட்டு களைகளை தனியாக எடுத்துட்டு நெல்லை தனியாக எடுத்துட்டு என்ன பண்ணுவோம், களைகளை என்ன பண்ணுவாங்க, நெருப்பினால் சுட்டரிப்பார்கள்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. ஸோ அது மாதிரி என்ன பண்ணுவோம், கண்டிப்பா நடக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு பூகம்பம் வந்திருக்குது. இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா யார் சம்மந்தப்பட்டது அப்படின்னா அந்த ரவீந்திரன் சார்லஸ் அப்படிங்கிற ஒரு லாயர். அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல எல்லா கல்லூரிகளுக்கும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே திருநெல்வேலி திருமண்டலம் நடந்த விஷயம். அது எப்போ வந்த பேப்பர்னா அது வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்திருக்குது. இப்போ வந்தது இல்ல, பழசு பழசு. அப்போ இப்போ இன்னும் செப்டம்பர் வரல இல்லையா? ஸோ அதனால பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, பழசெல்லாம் கிண்டி கிளறி என்ன பண்றாங்க, ஓடுறாங்க. எப்படிதான் கிடைக்குமோ, எங்க இருந்தா கிடைக்குமோ. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ஐயா ரவீந்திரன் சார்லஸ் அவர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அதை விட பழசு அந்த குற்றச்சாட்டு. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் கிறிஸ்துதாஸ்ன்னு சொல்லி ஒரு பிஷப் வந்து இருந்தாங்க. எத்தனை ஞாபகம் இல்லை. இப்ப கூட என்ன பண்ணுவாங்க, ஐயா வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ வந்து தலையை காட்டி போவாங்க. அதாவது அவசர தேவைக்கு என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. ஸோ ஐயா இருக்கும் பொழுது தேவதாஸ் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா ட்ரஸ்டரா இருக்கும்போது பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் வந்து பாத்தீங்கன்னா முறைகேடாக எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணாம ரவீந்திரன் சார்லஸ் வந்து தன்னுடைய இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்ல ஆரம்பிச்சு அதை என்ன பண்றாரு, கையாடல் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டு நடந்ததை கேஸ் கொடுத்து என்ன பண்ணிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் கழித்து தான் என்ன பண்ணிருக்காங்க, கோர்ட்ல போட்டு அப்புறம் என்ன பண்ணிருக்கு, கேஸ் பதிஞ்சிருக்குது. இப்ப இது என்ன ஆகுது பாருங்க, இந்த இருபத்தி நாலு லட்சத்துக்கு இன்னைக்கு வட்டி போட்டா எத்தனை கோடியை தாண்டும் தெரியல. ஒரு நல்ல ஒரு வசனம் உண்டு, அதாவது கெட்டவன் வந்து நிறைய கெட்டது செஞ்சு நல்லா என்ன பண்றான், சந்தோஷம் வாழ்ந்து செத்து போறான். இந்த நல்லவன் வந்து நல்லது மட்டுமே பண்ணி பண்ணி கடைசி வரைக்கும் என்ன பண்றான், நல்லா கூட வாழாம என்ன பண்றான், செத்து போறான்னு சொல்றாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு எங்க இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க இருக்கு பாருங்க. நம்முடைய சட்டங்களும் நம்முடைய நீதிமன்றங்களும் இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கடவுள் பயம் இல்லை என்றால் கடவுள் தண்டிப்பாரு. இது வந்து ஒரு பொது விஷயம், இது ஒரு பொது கணக்கு, இது வந்து அனைவருடைய எல்லாருடைய காசு அப்படிங்கிற ஒரு பயம் இல்லை அப்படின்னா திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் என்ன பண்ண முடியாது. மனசாட்சி இல்லவங்ககிட்ட அது எந்த சட்டமோ எந்த நியாயமும் என்ன பண்ண முடியாது, அவங்கள வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு அந்த இருபத்தி ஏழு லட்சம் வந்து பாத்தீங்கன்னா சில கல்லூரி சீரமைப்புகளுக்காக எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஸோ ஒருவேளை அதுல பில் இருந்துச்சா என்ன பண்ணிக்கலாம், ஒருவேளை அவர் என்ன பண்ணலாம், சப்மிட் பண்ணி தன்னை நிரபராதி நிரூபிக்கலாம். இப்போ கூட பாத்தீங்கன்னா இதுல வந்து அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லல, இந்த யார் மேல யாரும் கேஸ் போடலாம், நம்முடைய சட்டம் வந்து அனுமதிக்குது. ஆனா குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் மட்டும் தான் என்ன பண்ணும், குற்றம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி கிடையாது, அவர் மேல கேஸ் இருக்கு, அவ்வளவுதான். ஸோ அதனால கூட என்ன பண்ணிக்கலாம், நீதிபதி ஐயா வந்து பரிசீலனை பண்ணி அவர்கிட்ட அந்த பில்லு எல்லாம் காட்டிருக்கலாம். ஒருவேளை என்ன பண்ணிக்கலாம், இங்க வந்து அவர் வந்து என்ன பண்ணலாம், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கும் கல்லூரிகளுக்கு என்ன பண்ணிருக்கலாம், தாளராக போட்டுக்கலாம். ஆனாலும் சில விஷயம் நேரங்களில் என்ன பண்ணுது, சில விஷயங்கள் இப்படி நடந்து போகுது. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வீடியோல பார்த்தீங்கன்னா மெஞ்ஞானபுரம் இந்த ஜான் தாமஸ் பிஎட் கல்லூரியில முன்னாள் தாளாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை லட்சத்து ரூபாய் எடுத்துட்டாருன்னு சொல்லி என்ன பண்ணுனா ஒரு தரப்பினர் சொல்றதை கேட்டு என்ன பண்ணணும், நம்ம அதை போட்டோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த தாளாளர் தரப்பிலிருந்து என்ன பண்ணாங்க, நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொண்டாங்க. குறிப்பாக பெண்கள் வரைக்கும் என்ன பண்ணாங்க, பேசினாங்க. சார் இல்லை சார், அதாவது வந்து அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க வந்து அந்த கல்லூரி கட்டதே அவங்க தான், அதுக்காக ரொம்ப உழைச்சவங்க, ரொம்ப பக்கா ஜென்டில்மேன், அவங்க வந்து காசுலாம் எடுக்க மாட்டாங்க. அப்படி அந்த காசு எடுத்திருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டு விஷயங்களுக்கு இது ஒரு அட்வொகேட் கொடுக்க விஷயத்தை தான் செலவு பண்ணப்பட்டது. பட் அப்படி அவர் வந்து ஒரு பைசா கூட எடுக்க மாட்டாருன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. ஸோ என்னுடைய என்னோட கேட்டுக்கொண்டதன் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை என்ன பண்ணிருக்க தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்படி என்ன பண்ண சில நேரங்கள் நடக்கும். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அதுல என்ன பண்றோம், சில திருமண்டலங்களை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்றதுக்கு தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லுவோம். ஆனால் நிறைய குப்பெல்லாம் வந்து விழும். ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா சில நல்ல தகவல்கள் நமக்கு என்ன பண்ணும் கிடைக்கும். இப்போ டிஎஸ்ஓ பணிலையும் ஒரு பையன் நல்லா என்ன பண்ணுவான், சில விஷயங்கள் யோசிக்கிற மாதிரி என்ன பண்ணுவான் போடுவான். அது போல பார்த்தீங்கன்னா எஸ்டிகே ராஜன் குரூப்ல என்ன பண்றாங்க, சில தகவல்களை போடுறாங்க. இதற்கு இரண்டுக்கும் இடைப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் ஒரு குரல் அவ்வப்போது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குரல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வைத்து தான் நான் என்ன பண்ண தெரிந்து கொண்டேன். அந்த குரல் சாயர்புரத்திலிருந்து அவ்வப்போது சாட்டை அடித்து கொடுத்து கொண்டிருக்கின்ற அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவர்களுடைய குரல். அண்ணனும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப என்ன பண்றாங்க, அழகாத நியூட்ரலா பேசுறாங்க. இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம திருமண்டலத்தின் மேல ஒரு அக்கறையோட பேசியிருக்காங்க. ரவீந்திரன் சார்லஸ் அவங்களை பற்றியும் பேசி என்ன பண்ணிருக்காங்க, அவரும் பாத்தீங்கன்னா குற்றவாளின்னு சொல்லல, பட் இருந்தாலும் என்ன பண்ணுங்க, இது போன்று நமக்கு என்ன பண்ண விவாதங்கள் வேண்டாம், தேர்தலை என்ன பண்ண நடத்துன்னு சொல்லி எனது வாதத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி அண்ணனும் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த கரஸ்பாண்டன்ட் போகும்போது கல்லூரிகள்ல ஐயாயிரம் ரூபாய் என்ன பண்றாங்க, டீயை எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கே கோவப்பட்டிருக்காங்க. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா பழைய நிர்வாகத்துக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய்ங்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி, ஆனா இப்ப ஐயாயிரம் தான் எடுத்துட்டு போறாங்க. ஆனா அது கூட நம்ம திருமண்டல காசு போகக்கூடாதுன்னு சொல்லி உண்மையில அக்கறையில பேசுறாங்க. பாராட்டுதலுக்குரியது. இது போன்ற நபர்கள் தான் நம்ம நம்ம திருமண்டலத்துக்கு வேணும். அது ஒரு ரூபாய் இருந்தாலும் சரிதான், நாம் போடுற காணிக்க, நம்ம கொடுக்குற கான்ட்ரிபியூஷன். ஸோ என்ன பண்ணக்கூடாது, வீணா போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த வார்த்தைகள் தான் நம்ம என்ன பண்ணணும் எதிர்பார்த்தது. நிச்சயமாக அண்ணனும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மட்டும் பேசல, அவர் வந்து பாத்தீங்கன்னா பழைய நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா பதவியில் இருக்கும் பொழுது பவர்ஃபுல்லான நமது டேவிட் ராஜ் பொருளாளர் அவர்களே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, போட்டு வரதுக்கு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு ஆடியோ போட்டு என்ன பண்ணாங்க, செம்ம சாடு சாடினாங்க. அதாவது பதவியில் இருக்காரு என்னது பண்ணிடுவாருங்கிற பயம் இல்லாத அளவுக்கு என்ன பண்ணாங்க, சாடினாங்க. ஒரே அணியில் தான் இருந்தாங்க. இருந்தாலும் தவறு செஞ்சா தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. இப்போ நம்மளாவது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், நம்ம இந்த செத்தப்பா போட்டு அடிப்போம். அதாவது ஆட்சியில் இருக்கும்போது பதவியில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், பேசணும். இருந்தாலும் என்ன பண்ணுவோம், சில மிரட்டல்கள் சில ஆசை வார்த்தைகளுக்கு என்ன பண்றோம், நம்ம அடி பண்ணிச்சிட்டோம். இப்போ அண்ணன் வந்து அடி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாயபுரத்துல யார் வருகிறார்களோ அவர்கள் தான் என்ன பண்ணாங்க, இந்த டிசைடிங் அத்தாரிட்டி thoothukudi Nazareth திருமண்டலத்துல யார் வந்து நிர்வாகம் செய்ய போகிறார்கள் என்பதை தேர்ந்தெடுக்கும் ஒரு பவர்ஃபுல் பாயிண்டா இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்க தான் என்ன பண்ணணும், அவங்ககிட்ட போய் இருக்கணும். அவங்க வந்து என்ன பண்ணல, இங்க வந்து பிரைஸ் பண்ண அவசியம் இல்லை. அது போல அவங்களும் ரெண்டு அணிலையும் டிராவல் பண்ணிட்டாங்க. எஸ் டி கே ராஜன் டீம்லையும் இருந்தாங்க, இந்த டீம்லையும் இருந்தாங்க. ரெண்டு பேருடைய எல்லா நிறைகள் குறைகளும் அவங்களுக்கு தெரியும். அப்ப பார்த்தாங்க, இது ரெண்டும் சரிப்படாது, இனிமே என்ன பண்ணணும், நம்ம வந்து சரியா என்ன பண்ணணும், ஒரு நிர்வாகத்தை கொண்டு வரணும் அப்படி ஒரு எண்ணத்தை இறைவன் அவர் மனதில் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், மாற்றம் ஒன்றே மாறாதது. அதற்கான முதல் குரலாக சாயர்புரத்திலிருந்து அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்திருக்காங்க. நான் வந்து பார்த்தோன்னா சைக்காலஜி படித்தவன், நல்லாவே தெரியும் எனக்கு. அதனால அவங்களுடைய இருதயத்தின் ஓட்டத்தை நான் அறிகிறேன். கண்டிப்பாக வருகின்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத நபராக இருப்பாங்க. கடந்த தேர்தலையும் பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணி வந்ததுக்கு முக்கிய காரணமே அவங்க தான். அதுக்கு முன்னால் என்ன பண்ணாங்க, எஸ் டி கே ராஜன் அணியில் இருந்தாங்க. அந்த அணியில சிலருடைய செயல்பாடுகள் சரியில்லை என்பதற்காக இவங்க சரியா செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, எங்க வந்திருப்பாங்க. இங்கேயும் பார்த்தோம்னா செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு உடனே எதற்காக தொடர்ந்து இவர்களுக்கு என்ன பண்ணணும், தவறு இழைப்பதற்கு நாம் என்ன பண்ணணும், துணை இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தற்பொழுது அவருடைய மனதில் எழுந்து இருக்கிறது. நிச்சயமாக இது வரவேற்கத்தக்கது. ஸோ சில நாட்களுக்கு முன்னால கூட பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு நபர் பேசி மூன்றாவது ஒரு நபர்கள்லாம் வர்றதுக்கு சாத்தியம் இல்லை, இவர்கள் இருவரை தவிர்த்துட்டு இன்னொரு ஆள் வர முடியாதுன்னு சொன்னாங்க. நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், இவர்கள் இருவரும் இல்லாமல் தூத்துக்குடியை தாண்டி ஒரு நபர் அதற்கு முதலாவதாக அடிகோல் இருக்கிறார். அது வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஒரு குரல் ராஜேஷ் ரவிச்சந்திரன். நிச்சயமாக இவர்களை போல இவர்கள்லாம் இப்ப எனக்கு தெரிந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒற்றை தலைமை, ஒற்றை பவர்ஃபுல் பாயிண்ட் அப்படிலாம் வராது. எல்லா இடத்துலையும் என்ன பண்ணும், முக்கியத்துவம் இருக்கிற அளவுக்கு அண்ணனும் இது போன்ற நிறைய பேர்களும் வருவாங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன்னா அதற்காக தான் நான் என்ன பண்ணேன், பேச ஆரம்பித்தேன். கர்த்தர் என்ன பண்றாரு, கிரியை செய்கிறார். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை மாற்றுவது, ஒரு மனிதனுடைய மனதை வந்து பார்த்தீங்கன்னா திருப்புவது லேஸ்பட்ட விஷயம் இல்லை. கர்த்தர் ஒருவரே என்ன பண்ணுவார், அதை செய்வார், அதை செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக மாற்றம் வரும். நீங்க வேணா பாருங்க, வருகின்ற தேர்தலில் இவர்கள் இரண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆதரவா இருக்க மாட்டாங்க. ஒருவேளை எந்த அணியினரை ஆதரித்தாலும் சில கண்டிஷன்ஸ் அப்ளை, இப்படி இருந்தா மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, செய்வோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா செய்வாங்க. இது நடக்குதா இல்லையா பாருங்க. நிச்சயமாக இது வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் செய்கின்ற வேலை, இது ஒரு மனிதன் செய்கிற வேலைன்னு நினைக்க கூடாது. பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினேழின் படி நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் சொல்லியிருக்காரு. உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற தேவன் அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார்னு சொல்லியிருக்கு. நிச்சயம் சொன்னால் செய்து முடிப்பார். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மாற்றம் வந்தே தீரும். அதற்கான முதல் குரல் முக்கியமான நபரிடத்திலிருந்து எழும்பிவிட்டது. கர்த்தர் கணக்கு கேட்கும் நேரம் இது. அனைவருக்கும் வணக்கம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.